அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் நம்ம சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் மூன்றாவது ராசி இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று அமாவாசையானது நடக்கிறதுக்கு. இந்த அமாவாசைக்கு பிறகு சில பல நல்ல விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் மாறப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு உண்மையாகவே நன்மை தரக்கூடிய விஷயங்களா இல்லை தீமை தரக்கூடிய விஷயங்களா? நன்மை தரக்கூடிய விஷயம் அப்படின்னா அது என்ன, தீமை தரக்கூடிய விஷயம் அப்படின்னா என்ன, அதை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் வந்து பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தான் நான் வந்து இந்த வீடியோ பதிவின் மூலியமாக உங்ககிட்ட முழுசாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா வித தகவலுமே உங்களுக்கு வந்து பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருச்செந்தூரில் கூடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த சுப்பிரமணியனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சுப்பிரமணியனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த தருணத்தில் நீங்கள் அந்த சுப்பிரமணியனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய விதமான மாற்றத்தை அவர் கூடிய விரைவில் நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலில் முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க மிதுன ராசி அன்பு நேயர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது குடும்ப வருமானம் நல்லபடியாக இருக்கும். எதிர்பார்க்கும் நல்ல செய்திகள் கிடைப்பதில் தாமதங்கள் வரக்கூடும். இன்னும் சிலருக்கு திருமண முயற்சிகள் பலிதாகும். ஒரு சிலருக்கு புதிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பும் கிடைக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, திட்டமிட்டு செயல்படக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. என்னென்ன விஷயங்களை திட்டம் போடுறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே செயல்படுத்திடுவீங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் பிளான் பண்ணி செஞ்ச விஷயம்லாம் சொதப்பியிருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்னென்ன விஷயங்களை பிளான் பண்ணுறீங்களோ அந்த விஷயங்கள் அப்படியே நடக்கும். ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதனும் சூரியன் குரு சேர்க்கை இருப்பதால் நிர்வாகத்திறன் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கும். அதிகார தோரணை உண்டாகும். பகட்டான ஆடை ஆபரணங்களை அணிந்து மதிப்பாக தெரிய வேண்டும் அப்படின்னு விரும்புவீங்க. புதிய திட்டத்தோடு சளைக்காமல் செயலாற்றுவீங்க. நினைத்ததை சாதிக்கக்கூடிய பணபலம் படைபலம் பெருகும். அரசு வேலைக்கு சாதகமான பதில்கள் கிடைக்கப்பெற்று சந்தோஷகரமாக இருப்பீங்க. வாழ்க்கை துணை மூலமாக சொத்துக்கள் கிடைக்கப்பெறும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது தொழில் மூலியமாக கிடைக்கும். பங்கு சந்தையில் அதிக முதலீடு செய்யலாம். விவசாயிகளுக்கு பயிர் விளைச்சலால் கணிசமான லாபம் கிடைக்கும். வீடு வாகனம் யோகம் பிறக்கும். திருமணம் போன்ற ஏற்பாடுகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்குங்க. இளம் வயதில் இருக்கக்கூடிய மிதுன ராசியன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குடும்பத்தோடு அதிக நேரம் செலவிடுவீங்க. மேலும் குடும்ப தேவைகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பூர்த்தி செய்வீங்க அப்படின்னு சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் இந்த ஆனி மாத தொடக்கத்திலிருந்து விரயங்கள் ஏற்பட்டாலுமே பிறகு வருமானம் வந்து கொண்டே இருக்கும். தொழில் வளர்ச்சியில் மாற்று இனத்தவர்களின் பங்கு அப்படிங்கிறது அதிகரிக்கும். மங்கள நிகழ்ச்சிகள் மனையில் நடைபெற வழி பிறக்கும். ஆகாரத்தில் கட்டுப்பாடு செலுத்தி ஆரோக்கியத்தை சீராக வைத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சுக்கிரன், களத்திர ஸ்தானாதிபதி குரு இவை இரண்டின் பரிவர்த்தனை காலத்தில் நல்ல பலன்கள் நிறைய நடக்க போகுது. குறிப்பாக உங்களுடைய பிள்ளைகளின் கல்யாண கனவு நனவாகும். தொழில் மற்றும் உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக வரவேண்டிய பதவி உயர்வு இப்பொழுது கிடைக்கப்பெற்று மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. தொழிலில் புதிய பங்குதாரர்கள் வந்திணைந்து பொருளாதார நிலையை உயர்த்தி வழி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அண்ணன் தம்பிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது நீங்க போகுது. பொது வாழ்வில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு வீண் பழிக்கு ஆளாக நேரிடும். அதனால் பார்த்து கவனமாக இருங்க. ராகுவின் சஞ்சலத்தால் பொன் பொருள் சேர்க்கை கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களை விற்று புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். தொழிலில் இருக்கக்கூடிய கூட்டாளிகள் உங்களை விட்டு விலகு விலகி புதியவர்கள் வந்து இணைவாங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் சர்ப்ப கிரகங்களுக்குரிய சிறப்பு வழிபாடுகளை மேற்கொள்வதன் மூலமாக தனவரவை மென்மேலும் உங்களால் பெருக்கிக் கொள்ள முயலும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் கணிசமான தொகை கையில் வந்து கிடைக்கும். பிள்ளைகளின் மேற்படிப்பு சம்பந்தமாக எடுத்து வைக்கக்கூடிய முயற்சி எல்லாத்துலேயுமே வெற்றி உண்டாகும். வெளிநாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்களில் இருந்து சிலருக்கு அழைப்புகள் வரக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த குரு பயிற்சியின் விளைவாக அவரது பார்வை பதியும் இடமெல்லாம் புனிதமடையுது. எனவே பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி எடுத்து வைக்கும் முயற்சியில வெற்றி உண்டாகும். பிரச்சனைகள் அனைத்துமே ஒவ்வொன்றா ஒரு நல்ல முடிவுக்கு வரும். உங்களுக்கோ உங்கள் உடன்பிறப்புக்கோ வரன்கள் வந்து முடிக்காமல் இருந்த நிலை இப்பொழுது முடிவாகி மகிழ்ச்சியை கொடுக்கும். பூர்வீக சொத்துக்களை பங்கிட்டு கொள்வதில் இருந்து வந்த பிரச்சனை நீங்கும். தொழிலில் வெற்றி நடைபோடும். பொது வாழ்வில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஆதாயம் தரக்கூடிய தகவல் வந்து கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்குங்க. மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இடமாற்றம் இனிமை தரக்கூடிய விதத்தில் இருக்கும். கலைஞர்களுக்கு புகழ் கூடும். மாணவ மற்றும் மாணவிகளுக்கு நினைவாற்றல் பளிச்சிடும். பெண்களுக்கு சேமிப்பு உயரும். பயணம் அப்படிங்கிறது பலன் தரக்கூடிய விஷயங்களாக உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த பதவியின் மூலியமாக நம்ம அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து என்ன மாதிரியான விஷயங்களை வந்து பரிகாரமாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு உங்களை காக்கும். அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டில் இருக்கும் நண்பர்களிடமிருந்து எதிர்பார்த்த நல்ல செய்திகள் கிடைக்கப்பெற்று ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக காணப்படுவீங்க.
மேலும் வேலைக்கு விண்ணப்பித்திருந்தவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஏற்கனவே வேலையில் இருந்தவர்களுக்கு நிர்வாகத்தாரின் ஆதரவு அப்படிங்கிறது சற்று அதிகமாக கிடைக்க போகுது. புதிதாக வியாபாரம் தொடங்கும் நினைக்கக்கூடியவங்க இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக தொடங்கலாம். மேலும் வியாபாரத்தில் கூடுதல் லாபமும் கிடைக்க போகுதுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது நிம்மதி நிறைந்ததாக இருக்கக்கூடும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் பணி சுமை அப்படிங்கிறது அதிகரிக்குங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் பதினேழு, பத்தொன்பது, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஐந்து, ஆறு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசியில் மிருகசீரிஷம் மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள், திருவாதிரை, புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் என மூன்று நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியில் சூரியன், புதன், குரு, தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய், கேது, பாக்கியஸ்தானத்தில் சனி, ராகு, லாபஸ்தானத்தில் சுக்கிரன் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. மேலும் கிரக மாற்றங்களானது இருபத்தி இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ராசியிலிருந்து புதன் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாற்றம் பெற்றிருக்கார். இதனால் உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுடைய ராசிநாதன் புதன் சஞ்சரத்தால் குழப்பங்கள் நீங்கி மனதில் தெளிவு கிடைக்கும். முயற்சிகளில் எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். வழக்குகளில் சாதகமான போக்கு ஏற்பட போகுது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இடமாற்றம் உண்டாக கூடுங்க. உழைப்பு அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவு வேகம் இருக்கும். பணவரத்து அப்படிங்கிறது உங்கள் கைக்கு வரும்போது தாமதமாக கிடைக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களின் வீண் பேச்சால் மன வருத்தம் உண்டாகக்கூடும். மேலும் கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமைகள் ஏற்பட்டு நீங்குங்க. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு குழப்பங்கள் நீங்கி மனதில் தெளிவு கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு காரியங்கள் அனைத்திலுமே வெற்றிக்கு நிறைய விதமான உதவிகள் கிடைக்கும். மேலும் மாணவர்களுக்கு முயற்சிகளை எதிர்பார்த்த பலன் கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். கூடுதல் மதிப்பெண் பெற அதிக நேரம் படிப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் மிருகசீரிஷம் மூன்று மற்றும் நான்காம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். நிதி நிலைமை சீர்படுங்க. புதிய ஆர்டர்கள் கிடைக்கப்பட்டு சிரமங்கள் குறையும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு வேலைப்பளு குறைந்து காணப்படும். எதிர்பார்த்த இடத்திற்கு மாற்றங்கள் கிடைக்க போகுது. மேலும் திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் ஒற்றுமை கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலை நீங்கி மகிழ்ச்சி கிடைக்கும். பிள்ளைகள் மூலமாக இருந்து வந்த மன வருத்தம் நீங்கி அவர்களோடு சந்தோஷமாக வெளியே சென்று வருவீங்க. எல்லா காரியங்களுமே அனுகூலமாக நடக்கும். மனக்கவலைகள் நீங்கி நிம்மதி கிடைக்கும். மேலும் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீண் அலைச்சல், காரிய தாமதம் போன்றவை வரக்கூடும். புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. காரியங்கள் அனைத்துமே அனுகூலமாக முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உணர்ச்சிகரமாக பேசி மற்றவர்களை கவருவீங்க. எல்லாவற்றிலுமே எதிர்பார்த்த நன்மை கிடைக்கும். பணம் வரத்து அப்படிங்கிறது அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்குதலில் இருந்து வந்த பிரச்சனை நீங்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த கஷ்டங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்க போகுது.
எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியம் கிடைக்கும். அரசாங்கம் மூலமாக லாபம் கிடைக்கும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் சாதகமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பரிகாரமாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமையில் பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வணங்குவது வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மிதுன ராசிக்காரங்க இந்த பதிவை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயத்தை பரிகாரமாக பெருமாளுக்கு செஞ்சுட்டு வாங்க. கூடிய விரைவில் உங்களுக்கு நல்ல விதமான மாற்றத்தை அவர் கண்டிப்பாக கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும்னு நினச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.